மனிதனுக்கு பொறுமையை கற்றுக் கொடுப்பது திருக்குரான். இந்த ரமலான் மாதத்தை பொறுமையின் மாதம் என்றுதான் குறிப்பிடுவார்கள். ஒருவன் பொறுமையுடன் நடந்து கொண்டால் அவனுக்கு சொர்க்கமே பரிசாக கிடைக்கும் என்று இறைதூதர் நபிகள் நாயகம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள்.
சுலைமான் அவர்கள் அவர் மரணத்திற்கு பிறகு சொர்க்கமடைந்தார். சுலைமான், உனக்கு சொர்க்கம் எதனால் கிடைத்தது என்று தெரியுமா என்று இறைவன் சுலைமானை பார்த்து கேட்டார். சுலைமான் சொன்னார், இறைவனே, உம்மை நாள்தோறும் தவறாமல் ஐந்து முறை தொழுததால் கடவுளின் கருணை எனக்கு கிடைத்திருக்கலாம் என்று சுலைமான் சொன்னார்கள்.
நபிகள் நாயகம் தனது சகாக்களுடன் தினமும் ஒரு தெரு வழியாக நடந்து செல்வார். நபிகள் நாயகத்திற்கு கிடைத்த புகழை சகித்து கொள்ள முடியாத ஒரு பெண்மணி அவர் அந்த தெருவில் போகும் பொழுது தன் வீட்டு மாடி மேலே இருந்து அவர் மீது குப்பையை கொட்டுவார். நபிகள் நாயகம் அந்த பெண்ணை நிமிர்ந்து பார்த்துவிட்டு கோபப்படாமல் ஆத்திரப்படாமல் அமைதியாக நடந்து போவார். நபிகளோடு இருப்பவர்களுக்கோ மிகுந்த கோபம். அந்த பெண் உங்கள் மீது குப்பையை கொட்டுகிறார், நீங்கள் அமைதியாக இருக்கிறீர்களே என்று ஆவேசப்படுவார்கள்.
பூனைக்குட்டி ஒன்று நடுங்கிக் கொண்டிருந்தது. அந்த குளிரில் நடுங்கிக் கொண்டிருந்த அந்த பூனைக்குட்டியை ஓடிச் சென்று அள்ளி அணைத்து உன்னுடைய விரல்களால் அதன் உடலை வருடி ஆறுதல் அளித்தாய். நீ பூனையை தழுவிக்கொண்டதால் உன் உடல் வெப்பம் கிடைத்து பூனைக்குட்டி சமநிலையை அடைந்தது. நெஞ்சில் அணைத்த பூனைக்குட்டியை நிலத்தில் விட்டுவிட்டு நீ நிமிர்ந்தபோது பள்ளிவாசல் தொழுகை முடிந்துவிட்டது. அதனால் உன்னால் தொழுகைக்கு செல்ல முடியவில்லை. பிற உயிரிடம் காட்டும் பெரும் கருணை அதனால் தான் எனக்கு மிகமாக பிடித்தமான செயலாக உன்னிடமிருந்து நான் அறிந்தேன். என் அன்பின் பரிசாக உனக்கு இந்த சொர்க்கம் கிடைத்தது என்றார்.
நபியிடமிருந்து புன்னகைதான் பதிலாக வந்தது. தினம் இதை போல நபிகள் நாயகம் அந்த தெருவில் நடந்து போகும்போது மாடியில் அந் இருந்த அந்த பெண் அவர் மீது குப்பையும் கொட்டுவார். நபிகள் கோபப்படாமல் போவார். அவருடன் இருப்பவர்களின் ஆத்திரமோ அதிகமாகிக் கொண்டே இருந்தது. ஒரு நாள் நபிகள் நாயகம் அந்த தெரு வழியாக போகும்போது அந்த பெண் அவர் மீது குப்பையை கொட்டவில்லை. நபிகள் நாயகத்திற்கு ஆச்சரியம். நிமிர்ந்து மேலே பார்த்தார். மாடியிலே வழக்கமாக நிற்கும் இடத்திலே அந்த பெண் இல்லை. அந்த பெண்மணிக்கு என்ன ஆயிற்று என்று தெரியவில்லை. வாருங்கள் மேலே போய் பார்ப்போம் என்று மாடியில் இருக்கும் அந்த பெண்ணின் வீட்டிற்கு நபிகள் சென்றார். சகாக்களும் உடன் சென்றார்கள். குப்பை கொட்டி அந்த பெண் உடல்நலம் பாதிக்கப்பட்டு கட்டிலே படுத்திருந்தார். தினமும் என் மீது குப்பை கொட்டும் நீங்கள் இன்று கொட்டவில்லை, அதனால்தான் உங்களுக்கு என்ன ஆயிற்று என்று பார்த்துவிட்டு போகலாம் என்று வந்தேன். மருந்து சாப்பிட்டீர்களா? மருத்துவர்களை பார்த்தீர்களா? நான் வேண்டுமானால் மருத்துவரை அழைத்து வரவா என்று பரிவுடன் கேட்க, அந்த பெண் உடனே எழுந்து கண்ணீர் கலங்கியவாறு, ஐயா, நான் தினமும் உங்கள் மீது குப்பை கொட்டி அவமானப்படுத்தினேன். ஆனால் நீங்களோ அன்பான வார்த்தைகளால் என் மனதில் இருந்த தீய எண்ணங்களையெல்லாம் மாற்றி என்னை நல்லவளாகி விட்டீர்கள். உங்கள் பெருமை தெரியாமல் கீழ்த்தரமாக நடந்து கொண்டு விட்டேன். என்னை மன்னித்து விடுங்கள் என்று நபிகள் நாயகத்திடம் மன்னிப்பு கேட்டு அழுதார் அந்த பெண். இந்த சம்பவம் உணர்ந்து சம்பவம் உணர்த்துவது என்னவென்றால், அராஜக வழியில் செல்பவர்களை விட அமைதியான வழியிலே செல்வர்களுக்குத்தான் இறுதியான உறுதியான வெற்றி கிடைக்கும். புழுதி வாரி தூற்றுபவர்களை பொறுமையுடன் அறவழியில் கடந்து செல்வர்களுக்குத்தான் உண்மையான வெற்றி கிடைக்கும். நான் நபிகள் நாயகத்தின் வாழ்க்கை பற்றித்தான் சொன்னேன். தமிழ்நாட்டு அரசியலை பற்றி நான் பேசுவதாக யாராவது நினைத்தால் அதற்கு நான் பொறுப்பாளி அல்ல.